வணக்கம். கிரகநாடி ஜோதிடம். செவ்வாய் சனி கிரக இணைவு. இந்த கிரக இணைவில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, எதை நினச்சாலும் அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. நான் செஞ்சு காட்டுறேங்கிற ஒரு தீவிரம் இவங்கள்ட்ட எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் செவ்வாயோட வேகமும் சனியோட ஒரு தடை தாமதம், இது எப்பொழுதுமே ஒரு ஃப்ளைட் மோடில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. ஒரு உள்ளார்ந்த ஒரு டென்ஷன் இருக்கும் எப்பொழுதும். அதே மாதிரி இவங்க உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பாக போவாங்க. ஆனால் இவங்க ஸ்லோ ப்ராசஸில் இருப்பாங்க. ஆனால் பின் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. செல்ஃப் கண்ட்ரோலு, ரெஸ்பான்சிபிலிட்டி இதெல்லாம் கற்றுக் கொடுக்கும் இந்த கிரக இணைவு. கொஞ்சம் கோபக்காரங்களாக இருந்தாலும் ஆம்பிஷனை கண்டிப்பாக அடையணுங்கிற ஒரு தீவிரம் இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். வழக்கமாக இன்ஜினியரிங்கு, இந்த யூனிஃபார்ம் தொழில்னு சொல்லக்கூடிய போலீஸ், ஆர்மி, செக்யூரிட்டி, இந்த மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் இவங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். லா படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்ட்ராலஜியும் வரும். ஆடிட்டிங்கு, இந்த மாதிரியான உள்ளார்ந்த விஷயங்களையும் அவங்க அதிகமாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கஷ்டமான விஷயத்தை கூட கொஞ்சம் ஈஸியாக அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. சீனியர் பொசிஷன் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஹை போஸ்ட் அப்படிங்கிறது இவங்க செய்கிற வேலைக்கு ரொம்ப கடினமாக உழைச்சி பிறகு தான் அவங்க அதை அடைய முடியும். ஆனால் அந்த அடைஞ்சிட்டாங்கன்னா அதிலிருந்து இவங்களை நீக்க முடியாது. ரொம்ப முக்கியமாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்பை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சீரியஸான அப்ரோச்சு. அவங்க ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். பார்ட்னர் மேலே ரொம்ப அதிக எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க. இவங்க கூட இருக்கிற பார்ட்னர் வந்து அதிகமாக உழைக்க வேண்டிய தேவை இருக்கும். ரொம்ப ஃபைனான்ஷியல் பொசிஷனை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் இருந்த தடை தாமதம் அதெல்லாம் வந்து பின்னால் விலகிடும். லாங் டேர்மான ஸ்டெபிலிட்டியை கண்டிப்பாக இருக்கும் அவங்களுக்கு. ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இவங்க பணத்தை சம்பாதிக்க முடியும். சடனாக கோபம் வந்துடும். செல்ஃப் கிரிட்டிசைசேஷன்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு ஃபெயிலியர் பற்றி பயம் இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி ஓவராக எடுத்துக்குவாங்க, அது ஓவர்லோடு மாதிரி. இதெல்லாம் கொஞ்சம் தன்மை மைனஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ராடினரியான ஸ்ட்ரென்த் இருக்கும் அவங்கள்ட்ட. ஒரு டிசிப்ளின் அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுக்கான டிசிப்ளின் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி லீடர்ஷிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்கள்ட்ட கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா லீடர்ஷிப்பு இருக்கும். லாங் டேர்ம் அச்சீவ்மெண்ட்டெல்லாம் இவங்கள்ட்ட கொடுக்கலாம், அது ரொம்ப முக்கியமானது. பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறது, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது, வேலைக்காரங்களுக்கு சாப்பாடு போடுறது, உணவளிக்கிறது, இது எல்லாமே இவங்களுடைய பெரிய அளவுக்கு பரிகாரமாக வேலை செய்யும். உணவு தானம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு கிளியரான கோல் செட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட்டு அடைய முடியும்.